அந்த மாவு தான் போட்டிருக்கேன், புது மாவு. கொஞ்சம் மாவு போட்டுட்டு எப்பவும் போல் நம்ம கரண்டி வச்சு தானே பிசைவோம்.
அதான் இருக்குது டேஸ்ட்டு. நமக்கு தான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, நாக்கு சரி கிடையாதுன்னு, ருசியே தெரியாது. ஒரு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெட்னஸ்டே புதன்கிழமை 8:20 ஆகுது. ஒரு வேலை ஒன்று காலையிலேருந்து நடந்துட்டு இருந்துச்சு. என்ன வேலை அப்படிங்கிறது சொல்கிறேன். பார்த்தீங்களா, வாஷிங் மிஷின் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி வருது. அதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு 1 ஹவரில் துவைக்க வேண்டிய துணி வந்து பார்த்தீங்களா எனக்கு 2 ஹவர் ஆகுது. சரி யோசித்து பார்த்தேன், உள்ளே வந்து இந்த இதுக்குள்ளே ஃபில்டரெல்லாம் நான் க்ளீன் பண்ணியும் பார்த்துட்டேன், அப்பயும் மெல்லிசாக தான் வருது. சரி என்ன செய்யலாம் யோசித்து கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தேன். கையில் 2 இது எடுத்து பக்கெட் ஊற்றி பார்த்தேன், எவ்வளோ ஊற்றுறது தூக்கின்னு டக்குன்னு இன்னொரு ஐடியா தோணுச்சுன்னு பார்த்தீங்களா, வாஷ் பேசினில் ஒரு ஓஸை சொருவிட்டு இந்த ஓஸை எடுத்து இதுக்குள்ளே விட்டேன். இப்படி இதுக்குள்ளே விட்ட உடனே பார்த்தீங்களா தண்ணி அதில் கொஞ்சமாக வருதா, இதில் கொஞ்சம் சப்போர்ட் இங்கே வருது தெரியுதா? இப்படி விட்ட உடனே என்ன ஆச்சு, ஃபுல்லாக ஆனவுடனே சீக்கிரமாக துவைக்குது. எப்படி ஐடியா போட்டிருக்கான் பாருங்க. நம்ம மூளை எப்படியெல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து எவ்வளோ நேரத்தில் துவைக்குது அப்படிங்கிறத செக் பண்ணணும். இப்போ போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? நான் வந்து 7:30க்கு போட்டேன். இன்னும் 8 ஆக போகுது, பார்க்கலாம் அதுக்குள்ளே துவைச்சி முடிக்குதான்னு. அடுத்து இங்கே என்னங்க, அடுத்து வந்து கிரைண்டரில் வந்து கை வைக்காமல் இட்லி மாவை எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறது நான் வந்து செய்து காமிச்சிருப்பேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அந்த லிங்க்கை கொடுக்குறேன். இப்போ அப்படி அரைச்ச மாவு தான் இது. எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாவில் தான் இப்போ இட்லி ஊற்றி எடுத்திருக்கேன். ஆறட்டும், நான் எடுத்து காமிக்கிறேன் அந்த இட்லி எப்படி இருக்குன்னு. சட்னி கண்டிப்பாக வேணும். அதனால் அதில் வந்து ஒரு பச்சை மிளகாயும் ஒரு 3 தக்காளி, சின்ன வெங்காயம், ஒரு 3 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம், இது வரைக்கும் போதும். நான் மிளகாத்தூள் போடல. இதில் வந்து மிளகாய் 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அது இருக்கட்டும், அப்புறமா நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். மூடிட்டு இப்போ நம்ம ஒரு 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம் அதை. அப்புறம் வந்து கடைஞ்சிட்டு நம்ம வந்து தாளிக்க போகிறோம். ஆல்ரெடி அந்த ரெசிபி போட்டிருக்கேன், அதனால் வேக வைக்கிறது மட்டும் தான் நான் காட்டுறேன். ஓகேங்களா? எண்ட் ஆகிடுச்சு, கொடுத்துருச்சு. அதாவது அது துவைக்கிற டைமை விட நார்மலாக அது எப்படி துவைக்குமோ அதோட ஒரு 1/4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு, அவ்வளோதான். அதாவது 8:30க்கு முடிச்சிருக்கணும், இது 8:45க்கு முடிச்சிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து தண்ணிலாம் அது க்ளீனாக இருக்குது, இந்த ஃபில்டரு எல்லாமே அப்படின்னும் போது தண்ணி உள்ளே கம்மியாக வருது ஸ்லோவாக அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஹோஸ் இருந்துச்சுன்னா, எங்களோட குழாய் இந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு சரியான ஹோஸ் கிடைக்கல, அதனால உள்ளுக்கு நான் விட்டுருக்கேன். வெளில அவுட்டரில் போடுற மாதிரி நீங்கள் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக தண்ணி நல்லாவே வரும். எங்கிட்ட அந்த அளவுக்கு பெரிய பைப் இல்லைன்னா இந்த டேப் அந்த மாதிரி டேப். ஓகேங்களா? பாருங்கள், துவச்சி க்ளீனாக முடிச்சிருச்சா. இப்போ 2 ஹவர்ஸ் ஆக வேண்டியது, கரண்ட் எவ்வளோ ஆகும்னு பாருங்க, யோசிச்சு பாருங்கள். ஒரு ரொம்ப திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட 2-3 மாதம் இப்படி தான் துவச்சிட்டு இருக்குது, கவனிக்கல நான். அதுக்கப்புறம் இன்னொரு டிப்பும் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். பார்த்தீங்களா அந்த அவுட்லெட்டு இப்போ வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா. ஏன்னா இந்த பாத்ரூம் வழியாக தான் இப்போ நான் விட்டுருக்கேன். அது வந்து பாத்ரூம் வந்து ரொம்ப அப்பில் இருக்கிறதுனால இது மேலே வச்சு போடும்போது இந்த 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 ஓஸ் என்ன பண்ணும் பார்த்தீங்களா, அப்படியே கீழுக்கு வந்துடும். கீழுக்கு வந்தோடனே தண்ணி வந்து போகவே போகாது. இதுக்கு நான் என்ன ஐடியா பண்ணிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இது கீழே இறங்கிடுச்சு. இப்போ இங்கே தெரியுதா பாருங்கள், பின்னாடி ஒரு அட்டை பாக்ஸை வச்சுட்டு ஹைட்டு பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த பைப் லெவலுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் இங்கே அப்படியே டவுன் கொண்டு வந்து விட்டேன். இல்லைன்னா என்ன ஆகும், தண்ணி வந்து பாதி வெளியே போகவே போகாது. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து ரெண்டட் ஹவுஸில் இருக்கும்போது நிறைய ப்ராப்ளம் இருக்குது வாஷிங் மிஷின் வச்சுருக்கவங்களுக்கு. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஓகே, இப்போ துணியை காய போட்டுடலாம். அடுத்து இப்போ வந்து சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி போட்டிருக்கேன், இது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறதான் காமிக்கிறேன். கடுகு, உளுந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லா இருக்கட்டும், வாசனை நல்லாயிருக்கும். சீரகம் கொஞ்சம், இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸோ இது கூட நம்ம வந்து எப்பவும் சேர்க்குற ஒரு பொருள் தான், அது காட்டுறேன். இது நல்லா பொரிஞ்சிச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை பொடிசாக கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டு இது வந்து கொஞ்சம் நல்லா பொரியட்டும். நான் ஸ்டவ் நிறுத்திட்டேன், நல்லா ஹீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மிளகாத்தூள் ரெண்டு தான், நம்ம பச்சை மிளகாய் ரெண்டு தான் போட்டோம், அதனால ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த காஷ்மீரி சில்லி போட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து இதை போட்டுட்டேன், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அப்படியே இருக்கட்டும், அவ்வளோதான். இப்போ இதில் நல்லா இதான உடனே இந்த தண்ணி இதிலே சேர்த்து விட்டுரும், அவ்வளோதான். இப்போ இதை வந்துட்டு கடைஞ்சி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். மிக்சியில் தான் எனக்கு அரைச்சிருக்கேன், எனக்கு டைம் ஆகி போச்சு, அதுக்காக தான். அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிட்டு ஒரே ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், சட்னி நல்லா கொதிக்கதான் போதும். அந்த எண்ணெய் அதிலோட கலந்தா போதும். நம்ம ஸ்டவ்வை நிறுத்திடலாம். அப்படியே இதை ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டுடுவோம். நல்லா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நான் வந்து நீங்கள் தக்காளி குழம்புன்னு கூட வைக்கலாம், ஆனால் தக்காளி குழம்பு கிடையாது ஆக்சுவலி. இது ஒரு மாதிரி தக்காளி கடையல், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது, ஓகேங்களா? இப்போ நம்மளோட இட்லியும் நல்லா ஒரு தக்காளி கடையல் சட்னி நல்லா சுட சுட நல்லாயிருக்கு. வச்சுட்டு அப்புறம் சாப்பிடுவோம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என் வீட்டில் பூத்த ஒரு லில்லி பூ, சம்பங்கி இனத்தை சேர்ந்த ஒரு பூ. இது வந்து கிட்டத்தட்ட எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டாந்து வச்சது. இது இருக்க ஒரு 25 வருஷமாக இருக்கும் அந்த இது கிழங்கு. அந்த வீடெல்லாம் விற்றுட்டாங்க. இங்கேருந்து கொண்டு வந்த செடி தான். அதுலேருந்து வந்த கிழங்கு நிறைய பேருக்கு நான் கொடுத்தேன். இவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா அந்த பூவு. இது வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது மாதிரி தான் தாமரை இது தண்டு போல தான் இருக்கும். நீளமாக வரும், இவ்வளோ ஹைட்டுக்கு வரும். பூ வந்து அப்படி மேலேருந்து ஒரு ஒன்று ஒன்றா பூத்துட்டு 4 பூ அந்த மாதிரி வரும். நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஃப்ளவர் வாஸ்க்கு வச்சுட்டேன். ஏன்னா மாடியில் சும்மா வேஸ்ட் யார் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி ஃப்ளவர் வாஸ் மாதிரி வச்சுட்டேன். நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். அடுத்து நம்ம இட்லி எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இட்லி, ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம சட்னியை ஊற்றிக்கலாம். அடுத்து இங்கே வந்து பழைய சாதம் உப்பு போட்டிருக்கேன். பழைய சாதம் மீன்ஸ் பழையதுன்னு சொல்லுவோம், அதுதான். இப்போ தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையுமே ஊற்றி விட்டுடலாம். ஊற்றினா நல்லா தான் இருக்கும். அந்த தண்ணியை எடுத்து வச்சு குடித்தா கூட நல்லாயிருக்கும். நான் மறந்துட்டேன் குடிக்கிறதுக்கு. உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா கரைச்சி விட்டுட்டு அந்த தண்ணியை இன்னும் கொஞ்சம் டைலூட் பண்ணிட்டு குடித்தா அவ்வளோ வெயிலுக்கு நீர் சுருக்கு அதெல்லாம் வராமல் நல்லா நம்மளுக்கு உடம்பை வந்து பாதுகாக்கும். இந்த தண்ணி வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்பவே நல்லது, ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி பண்ணிருக்கோம் பாருங்க, கொஞ்சம் அப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்துட்டு வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. இங்கே பாருங்க, மோர் ஆக்சுவலாக மோர் ஊற்றலாம் கூட பரவாயில்ல.
நான் குடிச்சிட்டேன். இப்போது காலையில் குடிச்சிட்டு நான் மறந்துட்டேன். பரவாயில்ல, மீதி தண்ணி எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு இந்த பழையதை மட்டும் நான் சாப்பிட போகிறேன். நான் இட்லி கொண்டு வந்துட்டேன். ஆனாலும் நான் வந்து சாப்பிட போகிறது இப்போ இட்லியை நான் புட்டு காட்டினேன் இருங்க. இது வந்து பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி சேர்த்ததுனால கொஞ்சம் இப்படி இருக்குது. நீங்கள் வெறுமே புழுங்கரிசி சேர்த்தீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் போட்டு அதே மாதிரி சோடா உப்பு போடல. இந்த மாதிரி இட்லி சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கா? சரி, அவ்வளோதான். நம்ம சாப்பிடுவோம். இப்போ இதுக்கு மேலே என் பொண்ணுக்கு அது இந்த தக்காளி கடாயில் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஊற்றிக்கும். நல்லா ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்போ நான் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். அதுக்கப்புறம் நான் பழையது வேறு சாப்பிட வேண்டியிருக்கு. அதனால நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டு காட்டுவேன். பாருங்கள் இட்லி எப்படி இப்போ ஊற்றின உடனே அந்த குழம்பு பாருங்கள் எப்படி இழுத்துருச்சு பார்த்தீங்களா? அப்போ சாப்பிட்டா இருந்தால் தான் இப்படி இருக்கும். நல்லா இருக்குது. நான் இன்றைக்கி வந்து டொமேட்டோ கெச்சப் ஊற்றலை, வெறுமனே சொர்க்க நல்லாயிருக்கு. இந்த மாதிரி கடையும் போது கொஞ்சமாக தக்காளி இருக்குது, வெங்காயம் இருக்குது அப்படின்னும் போது தக்காளி மட்டும் கொஞ்சம் அதிகம், வெங்காயம் அதோட கொஞ்சம் கம்மியாக சேர்த்து நல்லா அப்படி கடைஞ்சிங்கன்னா நல்லா 4 பேர் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டா இதை சாப்பிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் வச்சுட்டு இந்த பழைய சாதத்தை கொஞ்சம் சாப்பிடுவோம். ஏன் பார்த்தீங்களா, அப்புறம் இது பிடிக்காம போயிடும். இது கேட்டு ஏன்னா எதுவுமே இருக்காது. ஒன்றுமே கொண்டு வரல, ஊறுகாய் கூட அவ்வளோ டேஸ்ட் ஆகுது. சாப்பிட்டு முடிச்சிடலாம். மணி வந்து இப்போ 11 ஆக போகுது. எப்போ வர டைம் தான். இப்போ கொஞ்சம் வெயிலான கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். அது வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் வந்து நான் சிலதெல்லாம் காமிக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நேற்று கட் பண்ணி மீதி காயெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த காயை அப்படியே எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், அதுக்கப்புறமா பாவக்காய் இது போட்டு பொரிச்ச குழம்பு மாதிரி வச்சுட்டேன். ஏன்னா அது வீடியோ அப்லோட் ஆகி இருக்கும்போது நம்ம ஒன்றும் வீடியோ எடுக்க முடியாது, அதனால தான். அவ்வளோதான். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு பவுல் சேஞ்ச் பண்ணிடலாம் குழம்ப. இப்போ இந்த குழம்பை வந்து இதுக்குள்ளே ஊற்றுறேன். குக்கரில் தான் நான் ஒரு விசில் வச்சு எடுத்துட்டேன். பொரிச்ச குழம்பு மைல்டாக தான் காரமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ குக்கர் தேவைப்படுது, குக்கரை கழுவிக்கலாம். அடுத்து இங்கே வந்து அரிசி கழுவி போட்டேன் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் போட்டேன். குழம்பு போட்டுட்டு குழம்பு தாளித்தேன். இப்போ இந்த பக்கம் வந்து ஒரு கடாயை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குக்கரை கழுவிட்டு அந்த பக்கம் வச்சுட்டேன். ரெண்டுத்தையும் டக்கு டக்குன்னு வேலையை பார்த்துடலாம். முடிச்சாதான் வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து இப்போ குக்கர் காஞ்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோமோ, கொஞ்சமாக எண்ணெய் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம் போகிறோம். இது எதுக்குன்னா பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்களா, பீட்ரூட்டை நேற்று எடுத்து வச்சது வாஷ் பண்ணி அதை இன்றைக்கி தான் கட் பண்ணியிருக்கேன். இது வந்து பொரியல் பண்ணிக்கிட்டு இது வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன் முட்டை பொரியலுக்காக. அதுக்கு தான் இந்த கடாய் இங்கே. அது காயட்டும். அதுக்குள்ளே இங்கே இதை தாளிச்சு விட்டுறோம்.
இட நெருக்கடி, அதனால நம்மளுக்கு எதை எடுத்தா ஒரு இடத்துல வைக்க முடியாத மாதிரி இருக்கு. கடுகு எப்பவும் போல் உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. இது வந்து இதுக்கு பீட்ரூட்டுக்கு இந்த பக்கம் போட்டிருக்கேன். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் வடிவேல் சொல்லுவாங்க அந்த மாதிரி இருக்குல்ல. இது கொஞ்சம் எண்ணெய் முட்டை பொரியலுக்கு போட போகிறோம். இந்த பக்கம் பார்த்தா டா டா டான்னு, அந்த பக்கம் பார்த்தா ஆ ஆன்னு ஒரு பாட்டு. அந்த மாதிரி இந்த பக்கம் வந்து முட்டை பொரியல், அந்த பக்கம் பீட்ரூட் பொரியல். கடா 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 கடான்னு செஞ்சுட்டு இன்னும் குளிக்கணும், வேலையெல்லாம் எனக்கு இருக்குது. இப்போ வந்து இங்கே வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சது, பீட்ரூட்டு நல்லா பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் தான் பண்ணுறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெந்துடும். நம்ம கடாயில் பண்ணும்போது தான் கொஞ்சம் பொடிசாக நம்ம வெட்டணும், புரியுதுங்களா? குக்கர் வந்து நல்லாவே வெந்துடும் உங்களுக்கு, அதனால ப்ராப்ளம் இல்லை. இது வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாயை போட்டேன். போட்டுட்டு இது வேற எனக்கு செல்லு வேற பயமாக இருக்குது ரொம்ப. எது எதுக்கு பயப்படுதுன்னு விவசாயம் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக உப்பு போடுறோம். அதை அப்படியே வதக்கி விட்டுட்டு குழம்பு மூட கூட இல்லை, அதுக்குள்ள நான் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை தூக்கி வச்சுட்டேன். நான் இப்படி தான் பாருங்க, பற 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 பறன்னு பறந்துக்கிட்டே இருக்கிறதா வேலை எனக்கு. பொறுமையாக செய்யறதுக்கு நேரம் தந்தது. இப்போ கொஞ்சம் தண்ணி வேக வேலை போதும். குக்கர் மூடிட்டு ஒரு விசில் வைக்கலாம், இல்லை ரெண்டு விசில் கூட வச்சுக்கலாம், பரவாயில்ல. அது அங்கே அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன் இல்லைங்களா? இதில் வந்து சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு கால் டீஸ்பூனு. கடுகு கொஞ்சம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நான் கொஞ்சம் பொடிசாக வெட்டிக்கிறேன் முட்டைக்கு. மிளகாத்தூள் போடலை, வெறும் பச்சை மிளகா தான் போடுறேன். இப்போ பச்சை மிளகா, இப்போ ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கொஞ்சம் பிசைஞ்ச மாதிரி போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் பிரிஞ்சிடும் கட் பண்ணது. நான் இன்னைக்கு அவசரத்தில் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. நம்ம சாப்பாடில் போட்டால் ரொம்ப சூப்பராக வரும் நைஸாக. ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள், அவ்வளோ நல்லா நைஸாகும். அதுவும் இல்லாமல் எண்ணெய் கொஞ்சமாக பிடிக்கும். நம்ம எவ்வளோ பொடிசா அரியிறோமோ நார்மல் கடாயில் செய்யும்போது காய்கறி ஆகட்டும் எதாகட்டும் வெங்காயம் எண்ணெய் வந்து கொஞ்சமாக பிடிக்கும், சீக்கிரமாக வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துடும், வெந்தும் வந்துடும். இது ஒரு சின்ன டிப்பு, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வதங்கட்டும். சரி, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் மஞ்சள் தூள் மட்டும் போட்டுக்கலாம், போதும். அப்படியே வதங்கி வரட்டும். நம்ம மூடி வச்சுட்டோம்னா, நான் சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில், உங்களுக்கு வந்து நல்லாவே வந்துடும், சீக்கிரமாக வதங்கும். இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு பீட்ரூட்டு, ஆனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் நான் வந்து இன்னும் ஒரு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும், இது அப்படியே மூடி வைக்கலாம், கொஞ்சம் வதங்கி வரட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாவு, அதாவது ஒரு கடை மாவு. கடை எதுக்குன்னா அவங்க பிராண்ட் ஏதோ பாலாஜின்னு போட்டிருக்காங்க, அதாவது கோதுமை மாவு. தெரியுதா பாருங்க. இப்போ இன்னைக்கு வந்து இதை தான் நான் கொட்ட போகிறேன். கொட்டிட்டு மாவை பிசைய போகிறேன். இது எப்படி இருக்குங்கிறத சுட்டு பார்த்தா தான் தெரியும். என் பையனை வேண்டாம் வேண்டாம்னா அவன் வாங்கிட்டு வந்து போட்டான். நான் அதெல்லாம் பார்க்காம நான் வாங்கவே மாட்டேன். இங்கே பாருங்க, தெரியுதா? கொட்டி விட்டுடலாம்.
போட்டுட்டு மீதி மாவை எடுத்து பிசைஞ்சுக்க போகிறேன். இப்போ 1 கிலோ மாவு இது. எப்பவுமே ஒரு டைம் வந்து நான் அரை கிலோ மாவு பிசையிறது. அது பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு எனக்கு வந்துடும் எப்படி இருந்தாலும். போட்டிருக்கேன் பாருங்க, தெரியுதா? இந்த மாவு தான் போட்டிருக்கேன், புது மாவு. கொஞ்சம் மாவு போட்டுட்டு எப்பவும் போல் நம்ம கரண்டி வச்சு தானே பிசைவோம், அப்படி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இங்கே வந்து வெங்காயத்தை ஓப்பன் பண்ணிட்டேன், வதங்கிடுச்சு கொஞ்சம். இப்போ பக்கத்தில் பீட்ரூட் பொரியலையும் ஓப்பன் பண்ணிடலாம். ஸ்டீம் இறங்கிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் திருவி போட்டுக்கினாலும் போட்டுக்கலாம் நீங்கள். நான் இன்றைக்கி போடலை, ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே தேங்காய் அரைச்ச குழம்பு தான் வச்சுருக்கோம், பொரிச்ச குழம்பு, அதனால வேணாம். அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் வத்த வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பக்கம் வந்து இப்போ இதில் வந்து நான் 2 முட்டையை வந்து உடச்சி போட்டுக்கிறேன். பிகினர்ஸ்க்கு இப்படி உடச்சி ஊற்றாதீங்க, நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். நம்மளுக்கு ஒரு வழி தெரியும், அதனால் நம்ம ஊற்றுறோம். இல்லைன்னா நீங்கள் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி ஊற்றுங்க, அப்போ தான் உங்களுக்கு முட்டையெல்லாம் வேஸ்ட் ஆகாது இருக்கும், எல்லாமே பாழாயிடும் இல்லாட்டி. தெரியுதுங்களா? அதனால் அந்த தப்பை வந்து செய்யாதீங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மிளகு தூளையும் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பீட்ரூட்டு கொஞ்சம் முட்டைக்கு போட்டால் நல்லா தான் இருக்கும், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த லைட்டாக அந்த வெள்ளையும் மஞ்சளும் கலந்தால் போதும். ரொம்பலாம் வந்து போட்டு கிண்டு கிண்டு முட்டையை கிண்டக்கூடாது. அப்படி கிண்டுனீங்கன்னா உரு தெரியாமல் ஆகிடும் அது, புரியுதுங்களா? இப்போ அப்படியே மூடி ஒரு நிமிஷம் மூடி போட்டு சிம்மரில் போட்டேன். இங்கே வந்து பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். தண்ணியெல்லாம் வச்சிருச்சு பாருங்க, தெரியுதா? சவுண்டு கேட்குது. அவ்வளோ, இதோட ஆஃப் பண்ணிக்கலாம், போதும். இங்கே வந்து முட்டையை ஓப்பன் பண்ணிட்டேன், ஒரு நிமிஷம் ஆச்சு. மூடி போட்டு தானே இருந்தது, அவ்வளோதான். மூடி போட்டு அழகாக வெந்துடும். நீங்கள் வந்து கிண்டி கிண்டி இது பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. எண்ணெய் அதிகமாக பிடிக்காது. இல்லைன்னா நீங்கள் வதக்கி விட்டு திறந்து செஞ்சீங்கன்னா எண்ணெயே இன்னுமே கூட தேவைப்படும் உங்களுக்கு. சில பேர் பொடி மாசு மாதிரி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி விரும்புகிறவங்க நீங்கள் நல்லா முட்டையை நல்லா பொடிச்சு விட்டுக்கோங்க. இல்லை இப்படி கொஞ்சம் குண்டு குண்டாக வேணும் அப்படி முட்டை அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி இப்படி ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் வெங்காயம் கூட ஒட்டின மாதிரி முட்டை கொஞ்சம் கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து 2 முட்டை தான் போட்டேன் இதில். ஓகே, கொஞ்சம் இப்போ சாப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி விட்டுடுவோம். கொத்தமல்லி உள்ளே இருந்தது கூட ஞாபகம் எல்லாமே நான் சமையல் பண்ணுறேன். அவ்வளோதான், ஸ்டவ் நிறுத்திக்கலாம். இப்போ வந்து வழக்கம் போல் மாவு பிசைஞ்சிட்டு ஒரு 5 உருண்டை எடுத்து வச்சுட்டேன். எப்பவும் போல் இந்த மாவு ஒரு பேக்கெட் கொட்டினோம் பார்த்தீங்களா, அதிலே எடுத்து நான் இப்போ இதுக்குள்ளே போட்டுட்டு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். வச்சுட்டு இப்போ நேரத்துக்கு வந்து சப்பாத்தியை நான் சுட போகிறேன். இந்த டப்பாவில் போட்டு எப்பவும் போல் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். அடுத்து இங்கே என்ன சமையலில் முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். 11 மணிக்கு தான் நான் வந்தது, பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து இங்கே பொரிச்ச குழம்பு, அதுக்கப்புறம் இங்கே வந்து பீட்ரூட் பொரியல், உருளைக்கிழங்கு பாவக்காய் முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு, முட்டை பொரியல், ரசம், இங்கே வந்து ரைஸ் வெந்துருச்சு. நான் சமையல் முடிஞ்சிச்சு. அப்புறம் சப்பாத்தி போட்டுக்கலாம். இந்த மாவு எடுத்து வச்சுருக்கேன், இங்கே மாவு எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ வந்து சப்பாத்தி சுட்டுட்டேன். இது வந்து என்னோடய பொண்ணுக்கு என்ன சப்பாத்தி சுட்டாச்சு. இது வந்து என் பொண்ணுக்கு வச்சுட்டேன். இது வந்து அவளுக்கு வச்சுட்டேன். குழம்பு ஊற்றி பழம் என்னன்னு தெரியலை, அதுக்கு வச்சேன். இப்போ வந்து சப்பாத்தி வந்து ஒரு 3 வச்சுட்டேன். பீட்ரூட் பொரியல் எதில் வைக்கிறதுன்னு எனக்கும் தெரியலை. இங்கே வந்து முட்டை பொரியலை வச்சுட்டேன். குழம்பு கொஞ்சம் ஊற்றிடலாம். இங்கே வந்து பொரிச்ச குழம்பு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு. என் பொண்ணு பார்த்தீங்கன்னா வெறும் முட்டை பொரியலையும் பீட்ரூட் பொரியலையும் வச்சுட்டு போயிருக்கு. கொஞ்சம் தான் குழம்பு எடுத்து போயிடுது. முருங்கைக்காவும் பிடிக்காது இருக்கு. வச்சிருக்கிறதே பார்த்தீங்களா எவ்வளோ கம்மி நான் வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு கூட எடுக்காமல் போயிடுச்சு. இப்போ நானே உருளைக்கிழங்கு சாப்பிடணும் போல இருக்குது. இவனுக்கே கொஞ்சம் டின்னர் பாக்ஸுக்கு கட்டி கொடுத்துடலாம். இங்கே வந்து கொஞ்சம் பீட்ரூட் பொரியலையும் வச்சுட்டேன். அது கெட்டு போனாலும் தூக்கி போடட்டும் சொல்லி தான் நானும் கொடுக்கணும் வழியில். இப்போ டின்னர் பாக்ஸ் கட்டி சப்பாத்தி கொஞ்சமாக வந்து பொரிச்ச குழம்பு முட்டை பொரியல் பீட்ரூட் பொரியல் பண்ணி வச்சு கட்டியாச்சு. இப்போ வந்து எனக்கு சாப்பாடு என்ன பண்ணுறேன், நேற்று நான் பார்த்தீங்கன்னா முட்டை வர சாப்பிட்டேன். இன்றைக்கும் முட்டை சாப்பிட்றது ஆயிடுச்சு. அந்த மாதிரி அமைஞ்சு போச்சு. ஏன்னா காயை கட் பண்ணி வச்சு நேற்று செய்ய முடியாமல் போனதுனால இன்றைக்கி எல்லாத்தையும் செய்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் செய்யணும். முட்டையும் போட்டு பொரியல் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து சாதம் வச்சுக்கலாம். வந்து பீட்ரூட் பொரியல் அதையும் வச்சுக்குவோம். பீட்ரூட்டும் அதிகமாக சாப்பிடக்கூடாது. சரி, என்றைக்கா ஒரு நாளைக்கு என்ன பண்ணலாம். இது வந்து சாதம் மொத்தமாகவே போட்டுட்டேன். என்னமோ ரொம்ப பசி கிசி ஒன்றும் இல்லை. ஒரே இந்த பவுலில் தான் எடுத்திருக்கேன். இங்கே வந்து பொரிச்ச குழம்பு ஊற்றிட்டேன். பீட்ரூட் பொரியலும் முட்டை பொரியல் வச்சுட்டேன். போய் சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ ரசமும் இருக்குது, கொண்டு வந்து வச்சுருக்கேன். நான் கப்பிலெல்லாம் ஊற்றலை. ஏன்னா எனக்கு எப்படி இருக்கும் தெரியல, ஊற்றி வேஸ்ட் ஆக்க வேண்டாம். நான் அப்படியே வச்சுட்டேன். இப்போ காயும் பார்த்தீங்கன்னா முட்டை இதெல்லாமே நிறைய இருக்குது. மொத்தம் ஒரு வேளை தான் சாப்பாடு சாப்பிட்றது. என்றைக்கா ஒரு நாளைக்கு தான் 2 வேளை சாதம் சாப்பிடுவோம். முக்கால்வாசி நாள் இப்போல்லாம் வந்து மத்தியானத்தோடய நிறுத்திடுறது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது, பொரியலெல்லாம் மத்தியானமே சாப்பிட்டுடுறது. பிசைஞ்சிட்டு சாப்பிட்டு சொல்கிறேன்.
குழம்பெல்லாம் எப்பவும் போல தான் இருக்குது டேஸ்ட்டு. நமக்கு தான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, நாக்கு சரி கிடையாதுன்னு, ருசியே தெரியாது. ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தா பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. முட்டையும் சாப்பிட்டு பார்த்தா நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு தான் வந்து பசிக்குதா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. 1:45 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே உட்காந்தா முடியாது. ஏன்னா அவள் டென்ஷனாக உட்காந்துருந்த எவ்வளோ நேரம். ஏன்னா அந்த பசி கூட மறந்து போகிற அளவுக்கு. என் பையன் டின்னர் பாக்ஸை கட்டணுமா வேணாமா அப்படிங்கிறது இது வரைக்கும் சொல்லவே இல்லை. இப்போ தான் ஃபோன் பண்ணி கேட்ட பிறகு சொன்னான். சரி, இப்போ சுட்டு சப்பாத்தியை வச்சுட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாதம் சூடாக தாங்க. இதெல்லாம் ஐஸ் மாதிரி இருக்குது இந்த பொரியலும். எனக்கு இந்த மாதிரி இருந்தாலே பிடிக்க மாட்டேங்குது. தயிராக இருந்தால் கூட சுட சுட இருந்தால் தான். பீட்ரூட் பொரியல் நல்லா தான் இருக்கும். அதான் இப்போ பொரியல் வச்சு கொஞ்சமாக தான் சாதம் போட்டு இது வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சிடலாம்.